முதல் செய்தியாக புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம்னாலே சர்ச்சைக்கு குறைவில்லாத மாவட்டம் தான் சொல்லணும். புதுக்கோட்டை மாவட்டத்துல புதுநிலைவயல் அப்படிங்கக்கூடிய ஒரு கிராமம், ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டு காலமாக அங்க ஒரு ஐயனார் கோவில் இருக்கு. முன்னோர்கள் பொது நிதியிலிருந்து வசூல் பண்ணி அவங்க அந்த கோவிலை கட்டியிருக்காங்க. இப்ப மீண்டும் புனரமைப்புக்காக வசூல் தொடங்கியிருக்காங்க போல இருக்கு. இது ஹெச்ஆர்என்சியின் காதுகளுக்கு போயிருக்கு. உடனே அங்கிருந்து வழக்கம் போல ஒரு டீமை போட்டுட்டாங்க. நாற்பது ஐம்பது போலீஸ் குவிக்கப்பட்டது. அந்த கோவிலை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கான முயற்சியில இறங்கியிருக்காங்க. அந்த ஊரே இப்போ ஒரு கலைபரமா இருக்கு. காட்சிகள்லாம் ஒவ்வொன்றா வெளியில வந்துகிட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நாம் தொடர்ச்சியாக இதே ஸ்ரீ டிவியில் பேசிகிட்டு இருக்கோம். ஹெச்ஆர்என்சி எப்படி தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை நீட்டி ஒவ்வொரு கோயில் நன்றாக இயங்கக்கூடிய கோயில்களையே எப்படி ஆட்டைய போடுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமீபத்தில் பார்த்தா அந்த விருதுநகர் பக்கத்தில் கூட நேரத்தில் இதே மாதிரி பிரச்சனை தான். அவங்க எல்லாமே கோயிலுக்கு எல்லாம் திருவிழாவை செய்கிறதுக்கும் அந்த கோயிலை க புனரமைக்கிறதுக்கான விஷயங்களை செய்யும் பொழுது இவங்க வந்து அந்த மக்களை எல்லாம் தடுத்து அந்த விஷயத்தை பார்க்குறோம். பெரம்பலூரில் இதே போல் ஒரு கோயில் கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகமே ஊர் மக்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஆனால் கல்வெட்டை வந்து ஹெச்ஆர்என்சி வச்சுக்கிட்டு தான் பார்க்குறோம். தொடர்ச்சியாக இது போன்ற காரியங்களை ஹெச்ஆர்என்சி ஈடுபடுது. தன்னுடைய தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயிலை எந்த அளவுக்கு நிர்வகிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அங்கே வந்து தேவாரம் பாடுறதுக்கே இரநூறுவா வசூல் பண்ணக்கூடிய அந்த நிர்வாகம் மிக சிறப்பாக தனியார் கோயில்கள் ஏதாவது வேலை பார்த்துருந்தாங்கன்னா அதையும் கூட அறநிலையத்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்கு பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கு. சேகர் பாபு ரொம்ப ஆதங்கத்தோடு சொன்னதை நம்ம பார்க்குறோம். சிதம்பரம் கோயிலில் உண்டியல் கூட இல்லை அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஏன்னா உண்டியல் வச்சா உடனே ஓடி வந்துடும் அறநிலையத்துறை. அப்படித்தான் நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலை அப்படித்தான் இது பண்ணாங்க. அதனால தான் எனக்கு பக்கத்து எனக்கு நல்ல பரிச்சயமாக இங்கே பக்கத்தில் ஒரு சைதாப்பேட்டை பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலில் எந்தெந்த சுவாமி இருக்குது அப்படிங்கிறத அந்த போர்டு எழுதி வைப்பாங்கல்ல, அது பக்கத்திலேயே இங்கே உண்டியல் இல்லை உண்டியல் இல்லைன்னு எழுதியிருப்பாங்க. காரணம் என்னென்னா அந்த கோயிலை மிக சிறப்பாக, அதுவும் குறிப்பாக செட்டியார் சமூகத்தினர் அது அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க. எங்கே உண்டியலை வச்சா தலைவன் ஓடி வந்துடுவான் அப்படிங்கிறதுக்கு பயந்துக்கிட்டே எல்லா இடத்துலையும் இங்கே உண்டியல் இல்லை. ஏன்னா நம்ம மக்கள் ஏதாவது காணிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கில் எங்கேயாவது ஒரு பைசா ஈசா போட்டு போடுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்க எங்கே பார்த்தாலும் எழுதி வச்சுருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு தனியார் கோயிலையும் தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களால் கபலீகரம் பண்ணுகிறது அறநிலைத்துறை. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த புதுக்கோட்டையிலே இதே போன்ற விஷயங்கள் தான் ஈடுபடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வசூல் பண்ணி எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், இப்பொழுது நீ அந்த கோயிலில் இறங்கி இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க அறநிலையத்துறை அப்படின்னு அந்த வாய்ஸ் எல்லாம் அந்த வீடியோலேயே வருது. சமீபத்தில் சேகர்பாபு அவர்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்டாங்க. உங்களுக்கே தெரியும், இந்த ஏகாம்பரநாதர் கோயில் விஷயமா இங்கே பாலிடெக்னிக் கட்டுறது, செவிலியர் கல்லூரி கட்டணும் அப்படின்னு கீழ்ப்பாக்கத்தில் அந்த முயற்சி பண்ணுற அந்த விஷயங்கள்லாம் வரும்பொழுது, சாதாரணமாக நாங்கள் வந்து தனியார் கோயிலெல்லாம் எங்களுடைய மூக்கை நுழைக்கிறது இல்லை, அந்த நிர்வாகத்திலலாம் நாங்கள் ஈடுபடுறதில்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் வரலாற்றை நாம் பார்த்தால் இந்த திமுக ஆட்சி வந்த வரும்பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோயில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்பொழுது கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கோயில்கள் ஹெச்ஆர்என்சி அப்படின்னா ஏழாயிரத்துக்கு சொச்சம் கோயில் உள்ளே வந்திருக்கு.
ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல்.
அப்படின்னா எப்படி வந்தது? இவங்க தனியார் கோயிலை ஆக்கிரமிக்காமல் எப்படி வந்தது அப்படின்னு இந்த ஹெச்ஆர்என்சி ஆக்ட்லேயே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்குது. ஏதாவது ஒரு நிர்வாக சிக்கல் ஒரு தனியார் நடத்துகிறாங்க, அங்கே வந்து திருவிழாக்கள் இந்த மாதிரி பல விஷயங்களை வசூல் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுவாங்க, மேனேஜ்மெண்ட்டு ட்ரஸ்டின்னு எல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு நிர்வாக சிக்கல், இரு தரப்புக்கிடையே ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ வந்ததுன்னா அந்த நேரத்தில் அறநிலையத்துறை அதை எடுத்துக்கிட்டு நிர்வாக வசதிக்காக அதெல்லாம் செட்டில் பண்ணி கணக்கு ஒழுங்கெல்லாம் எல்லாம் சரி பண்ணி இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கங்க, அப்பாயிண்ட் பண்ணிக்கோங்க, நீங்களே உங்கள்கிட்ட ஒரு ஒரு ரோஸ்டரில் ஒரு மூணு வருடத்திற்கு ஒரு முறை எலெக்ஷன் நடத்தி இவங்களெல்லாம் அறங்காவலராக அமைச்சு அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறது மாதிரி பண்ணி எல்லாருக்கும் அந்த கோயில் மீது பக்தி இருக்கக்கூடியவர்கள்லாம் வச்சு நீங்கள் இதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வருடத்தில் வெளியில் வந்துடணும் அப்படிங்கிறது தான் ஹெச்ஆர்என்சி ஆக்ட். அது மாதிரி இவர்கள் செய்கிறார்களா? இது இப்போ நான் சொன்ன அந்த ஏழாயிரம் கோயிலை எடுத்தாங்களே, இந்த கோயிலெலாம் எப்பொழுது எடுத்திருக்கிறாங்க? இது மாதிரி பல கோயிலை இதுக்கு முன்பு எடுத்திருப்பாங்கல்ல. அஞ்சு வருஷம் முடிஞ்சு எத்தனை கோயில்களை இதெல்லாம் நிர்வாக சிக்கல்லாம் இருந்தது, இந்த கோயிலெலாம் நாங்கள் எடுத்தோம், இதெல்லாம் ரொம்ப சரியாக அவங்கள்ட்ட பண்ணிட்டு அவங்கள்ட்டே ஒப்படைச்சிட்டோம் அப்படிங்கிற வெள்ளை அறிக்கையை சேகர் பாபு கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நாம் தொடர்ச்சியாக ஹெச்ஆர்என்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் ஸ்ரீ டிவியில் அரசு கையில் ஆலயங்கள்ங்கிற நிகழ்ச்சியிலையும் இது சம்பந்தமாக பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர் ரொம்ப தெளிவாக சட்டசபையில் சொல்லிட்டாரு, ஹெச்ஆர்என்சி சம்பந்தமாக எந்த ஒரு வெள்ளை அறிக்கையும் கொடுக்க முடியாது. ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட சொத்துக்களை நாங்கள் மீட்டு இருக்கிறோம், வெள்ளை அறிக்கை கொடுங்க, கொடுக்க முடியாது. அது முதலமைச்சருக்கு நாங்கள் பரிசாக கொடுத்த காஃபி டேபிள் புக்கில் வேணால் அது இருக்குமே தவிர இது வெள்ளை அறிக்கையாக வராது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஆகவே ஹெச்ஆர்என்சி அப்படிங்கிறது இந்து கோயில்களை, இந்து சமயம் அந்த வழிபாட்டு முறைகள் சார்ந்த அந்த கோயில்கள் சரியாக நடக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த கோயில் நிர்வாகத்தை எப்படி சொதப்புறது, அந்த சொத்துக்களை எப்படி வேட்டையாடுறது அப்படிங்கிறது. ஏன்னா அந்த வணிக வளாகம் இதெல்லாம் கட்டி அதில் பணத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடையே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய கோயில்கள் நல்லா பூஜையெல்லாம் நடந்து நல்லா கூட்டம் வருது, வரும்படி வரும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சாங்கன்னா அந்த கோயிலெல்லாம் இவங்க ஆக்கிரமிக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. இந்த ஆட்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்தால் இன்னும் சிறப்பாக பல இடங்கள்ல பல கோயில்கள் நடந்துட்டு, ஒவ்வொரு தெருவில் கூட ஒரு சின்ன ஒரு கோயில், அதை ரொம்ப அந்த தெருவில் இருக்கிறவங்க கூட சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பல கூட்டங்கள், குறிப்பாக பிரதோஷமாக இருக்கட்டும், சங்கடஹர சதுர்த்தி, இதெல்லாம் பெரிய லெவலில் கூட்டம் வர வந்திருக்காங்க. இங்கே வருமானம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சால் அங்கேயும் ஒரு உண்டியலை வச்சு அந்த கோயிலையும் ஆக்கிரமிக்க தொடங்கும் இந்த ஹெச்ஆர்என்சி. ஆகவே மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இந்த ஹெச்ஆர்என்சி அப்படிங்கிறது கோயில்களை வந்து நிர்வகிக்கக்கூடிய துறையாக இல்லாமல் இது இந்து வழிபாட்டு முறையையும் அந்த கோயில்களையும் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு துறையாக மாறிக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.